இந்த வீடு பார்த்தீங்கன்னா வாடகைக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஐயர் பங்களாவுக்கு பக்கத்தில் வரும். பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம்தான். ஒரு சின்ன வரண்டா, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸு. வாடகை வந்து பதினோராயிரரூவா. அட்வான்ஸ் வந்து எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. தரை வந்து சாதா தரை தான், முசுக்கி தான் போட்டிருக்காங்க. கார் பார்க்கிங் இருக்குது வீட்டில். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் காசு வந்து அரை மாதம் வாடகை வாங்குவோம். தனி வீடு, இண்டிவிஜுவல் ஹவுஸ்.